ஹாய் வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சுகமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நான் இன்றைக்கி கோவா சம்பல் ரெசிபியோடு வந்திருக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோவா சம்பலுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். நான் ஒரு பாதி கோவா எடுத்திருக்கிறேன். பச்சை மிளகாய் வெட்டி வச்சுருக்கேன் சின்ன சின்னனா, சிவப்பு வெங்காயமும் வெட்டி வச்சுருக்கிறேன். மிளகு உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்க, உப்பும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்க. தயிர் ரெண்டு ஸ்பூன் எடுத்துருக்கிறேன் நான். இப்போ முதல்ல வந்து கோவாவை வெட்டி எடுப்போம். கோவாவை நல்லா சின்ன சின்னனாக வெட்டணும். இந்த சைஸில் வெட்டி கொள்ளுங்க. இப்போ வெட்டிட்டேன். இப்போ அதுக்குள்ளே வெங்காயம், பச்சை மிளகாய், தயிரும் கொஞ்சம் போட்டு நான் ரெண்டு ஸ்பூன் எடுத்தேன். நான் உங்களுக்கு கூட வேணுமெண்டா எடுத்துக்கொள்ளுங்க. போட்டு அதுக்குள்ளே மிளகு தூளும் போடுறேன். நான் இப்போ கொஞ்சம் உப்பு போடுறேன். நீங்கள் எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக சாப்பிடும்போது கொஞ்சமாக உப்பு போடுங்க. ஏனென்று சொல்லி சொன்னால் உப்பு போட்டால் தண்ணி ஆயிரும், கடைசியாக போட்டால் கொஞ்சம் இறுக்கத்தன்மையாக இருக்கும். மிக இலகுவான கோவா சம்பல் ரெடி ஆயிட்டுது. நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கள்.